அதிமுக தேமுதிக கட்சிகள்தான் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சிகள் என அதிமுக மாநிலங்கள் அவை உறுப்பினர் cv Shanmugam பெருமிதம் தெரிவித்துள்ளார். விழுப்புரத்தில் நாடாளுமன்ற தொகுதி அதிமுக கூட்டணி கட்சி சார்பில் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் மற்றும் அதிமுக மாநிலங்கள் அவை உறுப்பினர் cv Shanmugam ஆகியோர் கலந்து கொண்டு அதிமுக கூட்டணி கட்சி வெற்றி வேட்பாளர் பாக்யராஜ் மற்றும் ஆரணி தொகுதி அதிமுக வேட்பாளர் கஜேந்திரனை ஆதரித்து வாக்கு சேகரித்தனர். இந்த கூட்டத்தில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் சக்கரபாணி, அர்ஜுனன், தேமுதிக மாவட்ட செயலாளர் எல். வெங்கடேசன் உட்பட அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அப்போது பேசிய அதிமுக மாநிலங்கள் அவை உறுப்பினர் cv Shanmugam, AIADMK தேமுதிக கட்சிகள்தான் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்ட கட்சிகள் என பெருமிதம் தெரிவித்தார். மேலும் தமிழ்நாட்டையே காப்பாற்ற திராணியில்லாத முதலமைச்சர் இந்தியாவை காப்பாற்றப் போகிறாரா என கிண்டல் அடித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தேமுதிக மட்டும்தான் ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட அனைத்து சமுதாய மக்களுக்கும் அனைவரும் சமம், அனைவரும் ஒன்று, ஒருவனே தெய்வன் ஒருவனே குலம் என்ற இயக்கத்தை நம்பிக்கை உள்ளவர்கள். ஆகவே இன்றைக்கு மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிற ஒன்னே ஒண்ணு, இன்னைக்கு ஸ்டாலின் என்ன சொல்றாரு? எல்லா டிவியும் திறந்தா போதும், வாட்ஸ்அப்ல யூடியூப் திறந்தா போதும், இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார், இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார், இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறார். இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றுக்க துப்பில்ல, வக்கில்ல, நிர்வாக திறன் இல்ல, நாட்டில் என்ன நடக்கிறது ஒரு துப்பில்லாத ஒரு பொம்மை முதலமைச்சரை பெற்றிருக்கிற நீ இந்த நாட்டை இந்தியாவை காப்பாற்ற போறாரு அவரு. இது நாடாளுமன்ற தேர்தல் அல்ல, 2026 நடைபெறுகின்ற சட்டமன்ற தேர்தலுக்கான முன்னோட்டம்.
இதனைத் தொடர்ந்து பேசிய தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், அதிமுக தேமுதிக வெற்றி கூட்டணி கட்சி எனவும் சரித்திரம் படைக்கப் போகும் வெற்றி கூட்டணி கட்சிக்கு மக்கள் ஆதரவளிக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டார்.
இப்பவே எல்லாரும் சொல்றாங்க, இந்த கூட்டணி வெற்றி கூட்டணி, 40 வேட்பாளர்களுமே வெற்றி பெற போகின்ற வேட்பாளர்கள் என்று இன்னைக்கு அனைத்து தரப்பட்ட மக்களும் சொல்றாங்க.
இன்னைக்கு திமுக எதை நம்பி இருக்கிறது? ஆட்சி பலம், அதிகார பலம், பண பலத்தை நம்பி இருக்கிறது. இன்றைக்கு காவல்துறையையும் அதிகாரிகளையும் கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு ரவுடிசத்தை கட்டவிழ்த்து இன்னைக்கு வன்முறையின் மூலம் ஜெயிக்கணும்னு பிளான் பண்றாங்க. ஆனா நம்ம கிட்ட இருப்பது என்ன? அன்பின் பலம், மக்கள் பலம், தொண்டர்கள் பலம், உண்மையான பலம், நாளை சரித்திரம் படைக்க போகும் வெற்றி கூட்டணியின் பலம் என்பதை நீங்கள் தேர்தலிலே 19ஆம் தேதி அனைவரும் போய் ஓட்டு போட்டு, இப்ப அன்று சொன்ன மாதிரி பாக்கியராஜ் அவர்களுக்கு 2ஆம் நம்பர் பட்டனிலும் கஜேந்திரன் அவர்களுக்கு முதல் நம்பர் பட்டனிலுமே வாக்களித்து மாபெரும் ஒரு வெற்றியை நீங்கள் அனைவரும் 2 வேட்பாளர்களுக்கும் நிச்சயமாக வாங்கி கொடுத்து ஒரு புரட்சி சரித்திரத்தை இந்த தேர்தலிலே தரணும்னு சொல்லி கேட்டுக்கிறேன்.